கலசப்பாக்கம் எம்.எல்.ஏ. வை தாக்கிய வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டவர் திடீரென மரணமடைந்ததால் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்ற வேண்டும் என்று திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வத்தை தாக்கிய வழக்கில் வசந்தம் மணி என்ற மணிகண்டன் கைது செய்யப்பட்டார். போளூரில் வசித்து வந்த இவர் வசந்தம் என்ற பெயரில் சவுண்ட் சர்வீஸ் நிறுவனம் நடத்தி வந்தார். பாமகவில் இருந்து சமீபத்தில் அதிமுக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட வசந்தமணி கடந்த இருபத்தி ஓராம் தேதி தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த கலசப்பாக்கம் எம்.எல்.ஏ பன்னீர்செல்வத்தின் கார் கண்ணாடியை திடீரென உடைத்தார். இதை அறிந்து அங்கு வந்த எம்.எல்.ஏ பன்னீர்செல்வத்தையும் அவர் அறைந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து போளூர் நகர காவல் நிலையத்தில் எம்.எல்.ஏ பன்னீர்செல்வம் புகார் கொடுத்ததை அடுத்து வசந்தமணி கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சிறைக்குள் அடைக்கப்பட்ட மறுநாளே வசந்தமணி தனக்கு தலைவலி, வயிற்றுவலி ஏற்படுவதாகவும் மயக்கம் வருவதாகவும் கூறி இரண்டு நாட்கள் சரியாக சாப்பிடவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் வசந்தமணி அனுமதிக்கப்பட்டார். வசந்தமணியின் தலை உள்ளிட்ட இடங்களில் காயம் இருப்பதைக் கண்ட அவரது மனைவி கீதா எம்.எல்.ஏ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் வசந்தமணியை கைதுக்கு முன்பு தாக்கியதாக போளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இவரது புகாரின் பேரில் போலீசார் கொலை முயற்சி பிரிவில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி வசந்தமணி திடீரென அதிகாலை இரண்டு மணிக்கு உயிரிழந்தார்.
பிறந்த நாளைக்கு இறந்த நாளுக்கு ரெண்டு நாளைக்கு செய்ய சொல்லியிருந்தாங்க, செஞ்சாங்க சார். செஞ்சதில் அவருக்கு வந்து காசு கொடுன்னு கேட்டாங்க சார். கேட்டதில் தகராறு ஆகிக்குது பத்து நாளைக்கு முன்னே. அவர் என்கிட்ட சொல்லலை சார். அதுக்கப்புறம் அன்றைக்கி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துருந்தாங்க சார். வந்து கண்ண எங்களுக்கு எங்கள் போலூர்லேயே க கல்யாணத்துக்கு ஒன்றுக்கு வந்தாங்க சார். கலசப்பாக்கத்தில் அடிச்சு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு கலசப்பாக்கத்தில் அங்கே அடிச்சிட்டாங்க. கரெக்டாக நின்றுச்சு காசு கேட்டப்போ. மறுபடியும் கல்யாணத்துக்கு வந்தப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர் அங்கே போயிருந்தோம் சார். அவங்க கலசப்பாக்கம் எம்எல்ஏவும் அவரோட கூட இருந்தவங்க சதாம் ஹுசேன், சேட்டு, அன்பழகன், மூணு நாலஞ்சு பேர் மொத்தம் அவங்க சேர்ந்து எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சு தா தாக்கிட்டாங்க சார். தாக்கினதில் அவர் கழுத்து வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொன்னார். நான் அவர் நான் இட்டுன்னு வந்துட்டேன் சார் எங்கள் வீட்டுக்கு. இன்றைக்கி அவர் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து இறந்துட்டார் சார். எனக்கு என் குழந்தைக்கு என்ன வழி சார்? நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் யாருமே எடுக்கல சார். இதான் சார் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் சார்.
வசந்தமணியின் மரணத்திற்கு காரணமானவர்கள் என்று கூறப்படும் எம்.எல்.ஏ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அன்பழகன், மனோகரன், சதாம் ஹுசேன், சேட்டி உள்ளிட்ட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வசந்தமணியின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் நடக்கும் இடத்தில் திருவண்ணாமலை கூடுதல் D S P Rangarajan, Polur D S P Koteeswaran, வட்டாட்சியர் பாலாஜி ஆகியோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். எம்எல்ஏவின் ஆதரவாளர்களின் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கும் வரை வசந்தமணியின் சடலத்தை வாங்க மாட்டோம் என்று உறவினர்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போளூர் பகுதி முழுவதுமாக போக்குவரத்து முடங்கியது.
வசந்தமணி மரணம் குறித்த விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட வேண்டும் என்று திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
இது இது குறித்து நான் ஏற்க இது ஒரு மர்மமான முறையில் நடந்திருக்குது. ஆகவே இது குறித்து உடனடியாக சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் திமுகவினுடைய கோரிக்கை.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தனது ட்விட்டர் பதிவில் வசந்தமணியின் மரணம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.